2017 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள். ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரிஷப ராசி அன்பர்களே, ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு 10இல் அமைந்திருக்க தொடங்கும் இந்த ஆண்டு குரு பகவானும் சாதகமான நிலையில் இருப்பதால் நன்மையான பலன்கள் அதிகம் பெறுவீர்கள். சனி பகவான் 7இலிருந்து ராசியை பார்ப்பது மற்றும் இந்த ஆண்டு துவங்கும் அஷ்டமத் சனி காரிய தடை, தாமதம் போன்றவற்றை தந்தாலும் குருவின் அனுகூலமான பார்வை ஜென்ம ராசி மற்றும் வெற்றியை குறிக்கும் இடமான 11ஆம் இடம் மற்றும் பாக்கியஸ்தானம் எனப்படும் 9ஆம் இடத்தை பார்ப்பதால் சூரியனை கண்ட பனி போல் தீய பலன்கள் குறைந்து மேன்மையான பலன்களை வருடத்தின் முற்பகுதியில் பெறுவீர்கள். பலருக்கு தொழில் வேலையில் புதிய இடமாற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அதிகம் ஏற்படும். வெளிநாடு வேலை முயற்சி உடையவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாகும். தேவைக்கேற்ற தனவரவு சிறப்பாக இருக்கும். புதிய கடன்கள் எளிதாக கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் மற்றும் அந்நிய நபர்களால் அனுகூலம் உண்டு. தொழில் வியாபார தொடர்பான பயணங்கள் மேன்மை ஏற்படும். சிலருக்கு பூர்வீக தந்தை வழி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் சுகமமாக முடிந்து சொத்துக்கள் கிடைக்கும். நீண்ட நாள் செல்ல நினைத்திருந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கும் குலதெய்வ இஷ்ட தெய்வ ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தும் வருவீர்கள். ஆண்டின் பிற்பகுதியில் உங்கள் புதிய முயற்சிகளில் சற்று கவனமாக செயல்படுவது நலம். தொழில் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள், கூட்டு தொழிலில் புதிய நண்பர்கள், வாடிக்கையாளர்கள், தொழில் பங்குதாரர்கள் இவர்களுடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. வெளிநாடு வர்த்தகம், பங்கு சந்தை முதலீடு, தொழில் விரிவாக்கம், புதிய வாகனம், வீடு, நிலம் வாங்குவது, பணம் கொடுக்கல் வாங்கல், ஒப்பந்த பத்திரங்கள் போன்றவற்றில் கையெழுத்திடும்போது ஒரு முறைக்கு மேல் சரிபார்த்து செய்வது நலம். அவசரப்பட்டு பிறருக்கு ஜாமீன் போடுவதை தவிர்த்தல், வாகன போக்குவரத்தில் கவனமாக செயல்படுதல், குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புண்டு. மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். உங்கள் எண்ணங்களில் செயல்களில் நம்பிக்கையை அதிகரிக்க வேண்டிய நேரம் இது. செயலில் வேகத்தை குறைத்து விவேகத்தை கடைபிடித்தால் எதிர்பாராத நஷ்டம், இழப்புகளை தவிர்க்கலாம். காரியங்களில் தாமத வெற்றிகள் கிடைக்கும்.
உங்கள் பிறந்த ஜாதகத்தில் நல்ல தசா புத்தி நடைபெற்றால் தீய பலன்கள் குறைந்து நன்மையான பலன்கள் அதிகம் நடைபெறும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்: வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் வழிபாடு செய்வதும், முதியோர்கள், உடல் ஊனமுற்றோர்களுக்கு உணவு, உடை போன்ற உதவிகளை செய்வதும் சிறந்த பலன்களை தரும். நன்றி.